வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வாகன நிறுத்தும் வசதி இல்லாததால் களை இழந்த மரவியல் பூங்கா. வாகனம் நிறுத்தும் வசதி ஏற்படுத்தி தர சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை. நீலகிரி மாவட்டம் உதகையில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் உள்ளன. குறிப்பாக தோட்டக்கலைத்துறை கட்டுப்பாட்டில் தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, மரவியல் பூங்கா என்று ஏராளமான பூங்காக்கள் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. இந்நிலையில் உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகில் மரவியல் பூங்கா அமைந்துள்ளது. இங்கு குளிர் பிரதேசங்களில் வளரக்கூடிய சுமார் 60 அரிய வகை மரங்கள் பூங்காவில் நடப்பட்டு அவைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. உயர்ந்த மரங்களுக்கு நடுவில் பசுமையான புல்வெளிகள் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அமைந்துள்ளது. ஆனால் மரவியல் பூங்காவிற்கு சுற்றுலா பயணிகளின் வரத்து சற்று குறைவாகவே காணப்படுகிறது. போதுமான அளவிற்கு வாகன நிறுத்தம் வசதி இல்லாத காரணத்தால் சுற்றுலா பயணிகள் குறைந்த அளவே வருகை தருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக வாகனங்கள் நிறுத்தும் வசதி அமைத்து தர வேண்டும் என்று சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வரிபாக்கி ட்ரேட் லைசன்ஸ் பெறாத உதகை எட்டின் சாலையில் உள்ள தனியார் விடுதிக்கு சீல், நகராட்சி அதிரடி. நீலகிரி மாவட்டம் உதகை எட்டின் சாலையில் உள்ள தனியார் விடுதிக்கு சீல் வைக்கப்பட்டது. நகராட்சிக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கி மற்றும் 2019ஆம் ஆண்டிலிருந்து நகராட்சியிலிருந்து பெறக்கூடிய சான்றிதழ் ட்ரேட் லைசன்ஸ் பெறாமல் விடுதியை நடத்தியதாகவும் சொத்து வரி பாக்கி செலுத்தாமல் இருப்பதாக கண்டறியப்பட்டதால் நகராட்சி ஆணையாளர் உத்தரவின் பெயரில் இன்று இரவு நகராட்சி வருவாய் அலுவலர், வருவாய் ஆய்வாளர், சுகாதார ஆய்வாளர், நகராட்சி பணி மேற்பார்வையாளர் தலைமையிலான குழுவினர் அறைகளை பூட்டி சீல் வைத்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.